கள்ளக்குறிச்சியில இருபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட கருப்புசாமி கோவிலும் ஐயனாரப்பன் தன்னுடைய மனைவிமார்களுடன் காட்சி தர கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமா? ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளதாங்க ஒரு அற்புதமா காட்சி தராங்க. இந்த கோவில்ல ஒரு அதிசயம் நடக்குதாங்க. அதுவும் என்னன்னா, நம்ம இந்த கோவிலுக்கு வந்து எந்த ஒரு வேண்டுதலும் வேண்டவே வேணாமா, அதை நீங்க மனசுல நினைச்சாலே இந்த கோவில் இருக்கிற குள்ள கருப்புசாமி ஐயனாரப்பனும் நிறைவேற்றி தராங்களாம். இந்த கோவிலுக்குள்ள வரும்போது ஒரு அமைதியான சூழ்நிலையில தாங்க இந்த கோவிலே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்குள்ள வந்தாலே அவ்வளோ நிம்மதியா இருக்கும். அது மட்டும் இல்லாம பேரு தாங்க குள்ள கருப்புசாமி கோவில். ஆனா ஒரு பிரம்மாண்டமா காட்சி தர்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஐயனாரப்பன் தனது மனைவிமார்கள் ரொம்ப அற்புதமா காட்சி தராங்க. இந்த கோவில் நீங்க வந்தாலே போதுங்க, குறைய நீங்க கொட்டவே வேணாம். அதை நீங்க மனசுல நினைச்சாலே போதும், ரொம்ப அற்புதமா நிறைவேற்றி தரதா இந்த ஊர் மக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு போறாங்க. வேண்டுதல் நிறைவேறின எல்லாரும் பார்த்தோம்னா குதிரை பொம்மைகளை வாங்கி வைக்கிறாங்க. அதுதாங்க இந்த கோவிலை சுத்தி நிறையவே இருக்கு. இந்த குள்ள கருப்பு சாமி கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் சடையம்பட்டு என்ற ஊர்ல தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.